ஓம் ஸ்ரீ குருவியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். பங்குனி மாதம் முடியறதுக்குள்ள இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை ஒன்றா சேர்த்து உங்கள் வீட்டில் இந்த இடத்துல வைக்கிறது மூலயமா எக்கச்சக்கம் நல்ல விஷயங்கள் நீங்கள் பெற முடியும். அது என்ன பொருட்கள், அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை எப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் கடந்து வந்துட்டோம். மீதம் நமக்கு இன்னும் ஒரு 20 நாட்கள் இந்த பங்குனி மாதத்தில் இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விசேஷ தினங்களுக்கும் எக்கச்சக்கமான பலன்கள் இருக்கு. சொல்ல போனால் இந்த பங்குனி மாசத்துலலாம் பல விரதங்கள் வரும். உதாரணத்துக்கு பங்குனி உத்திரம், இன்னொரு பக்கம் ஸ்ரீராம நவமி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பங்குனி மாதத்தை மங்கள மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய எல்லா நாட்களும் விசேஷமான நாட்கள் தான். அதுலேயும் முருகனுக்கு உரிய மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பங்குனி மாதம் தான். இந்த பங்குனி மாதத்துல ஒரு ஒரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்காக நீங்க செய்யக்கூடிய வழிபாடு, மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கும் கிருத்திகை அன்னைக்கும் வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய 4 செவ்வாய்க்கிழமைகள்ல கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வணங்குறதால கடன் தொல்லை காணாமல் போகிறது மட்டும் இல்லாம சொத்து, வீடு, நிலம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். செவ்வாய் பகவானோட கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஒரு வருஷத்தோட கடைசி மாதமா இருக்கக்கூடியது பங்குனி மாதம். மங்களகரமான மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் இருக்கு. பல சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு இந்த பங்குனி மாதத்தை தான் பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பங்குனி மாதத்தோட எல்லா நாட்கள்லையும் நாம செய்யக்கூடிய பரிகார முறைகள் இருக்குல்ல, இது பணவரவை அதிகப்படுத்தும். அந்த பரிகாரம் உங்க வீட்டுக்குள்ள சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்த்துடும். நம்ம குடும்பத்துக்காக கண்டிப்பா யாராவது ஒருத்தர் உழைச்சுதான் ஆகணும். அப்படி உழைக்கக்கூடிய நபர் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் அப்படிங்கிறது சரியா கைக்கு வராம இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கலாம். வீண் விரயம், வீண் செலவு ஆகலாம். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள், மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இது மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் தீர்வு என்னன்னே தெரியாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய முருகரோட வழிபாடு ரொம்பவே கை கொடுக்கும். குறிப்பா பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மனக்குழப்பம், சண்டை சச்சரவு இது எல்லாத்தையும் நீக்கணும்னா கட்டாயம் நீங்க இந்த பங்குனி மாதத்துல முருகனை வழிபாடு செஞ்சே ஆகணும். அதுலயும் செவ்வாய்க்கிழமைகள்ல ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு நடத்தலாம். ஏப்ரல் 11ஆம் தேதி, அதாவது பங்குனி 28ஆம் தேதி பங்குனி உத்திரம் வருது. அதுக்காக நம்ம சேனல்ல பிரத்யேகமா ஒரு பதிவு வரதான் போகுது. அந்த பதிவுல பங்குனி உத்திரம் அன்னைக்கு என்ன செய்ய போறோங்கிற மாதிரி பல விஷயங்கள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த பரிகார முறை இருக்குல்ல, இது பங்குனி மாதத்துல நீங்க உங்க வீட்டோட பூஜை அறையில ஏதாவது ஒரு நாள் செஞ்சா போதும். இப்ப இருக்கக்கூடிய நாட்கள் தேய்பிறை நாட்களா இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம அமாவாசை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த தேய்பிறை நாட்கள்ல செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை நாட்கள்ல இந்த வழிபாடை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க மார்ச் 29ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 30ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வளர்பிறை தான். பிரதமை முடிஞ்சு மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு கூட இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் மறக்காம செய்யறது கூடுதல் விசேஷம். முதல்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பொருட்களை ரொம்ப எளிதாக எல்லாராலும் உங்கள் வீடு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதில் முக்கியமாக 3 பொருட்களை பயன்படுத்த போறீங்க. முதல் பொருள், முக்கியமான பொருள், ஒரே ஒரு செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலையோட மகிமையை பற்றி நம்ம சேனலில் அடிக்கடி பார்க்குறோம். இந்த செம்பருத்தி இலையை வந்து நீங்கள் நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா முருகரோட வேல் பதிக்கிற மாதிரியே இருக்கும். முருகரோட வேல் என்ன உருவத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த செம்பருத்தி இலையும் இருக்கும். அடுத்ததா ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். துவரம்பருப்பு அப்படிங்கிறது கடன் தொல்லையை வேரோடு நீக்கக்கூடிய பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள். அடுத்ததா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். மகாவிஷ்ணு எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் தானா வந்துருவாங்க. இப்படி 3 முக்கியமான பொருட்களை எடுத்திருக்கீங்க. செம்பருத்தி இலை, துவரம்பருப்பு, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த 3 பொருட்களையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வளர்பிறை நாட்களில் செஞ்சாலும் சரி, இல்லை அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பங்குனி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்தி செஞ்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம். என்றைக்கு செய்ய போறீங்களோ அன்றைக்கு காலையிலேயே இந்த பொருட்கள்லாம் நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே செய்யறது கூடுதல் விசேஷம். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. குறிப்பாக முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி எல்லா விதமான வழிபாடும் எப்போ செய்வீங்களோ அதே மாதிரி செஞ்சிடுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை சஷ்டி விரதத்தன்னைக்கோ பண்ணுறேன் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். ஒரு தட்டில் ஒரே ஒரு துண்டு இந்த செம்பருத்திலேயே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இந்த 3 பொருட்களையும் ஒரு தட்டு மேலே வச்சு பூஜை அறை கொண்டு போய் வச்சுடுங்க. பூஜை அறையில் விளக்குகள் எரியக்கூடிய அந்த நேரத்தில் முதல்ல முருகப்பெருமான மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மனக்குழப்பம், சண்டை சச்சரவுகள், இது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். இன்றோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு அடுத்ததாக செவ்வாய் பகவானை வேண்டிக்கோங்க. செவ்வாய் பகவானை யார் அதிகமாக வேண்டணும்னா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வேண்டணும். ரெண்டாவது சொத்து, வீடு, நிலம் இது சம்மந்தமான விஷயங்களுக்கு அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கலாம், இல்லை அது சம்மந்தமான பேச்சுக்கள் வந்து ஒரு முடிவடையாமல் இருக்கலாம். சொந்த வீட்டில் இருக்கவே முடியல, வாடகை வீட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே செவ்வாய் பகவானோட வழிபாடு ரொம்ப முக்கியம். செவ்வாய் பகவானை மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததா இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுக்கும் உகந்த நேரம் தான். ஏன்னா ஸ்ரீராம நவமி பெருமாளுக்கு உகந்த நாள் இந்த பங்குனி மாதத்துல தான் வருது. இப்படி 3 தெய்வங்களையும் ஒரு சேர வணங்கிடுங்க. வணங்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் பூஜையில் வச்சிருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி இலை, துவரம்பருப்பு, அந்த ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இந்த 3 பொருட்களும் அப்படியே இருக்கட்டும். உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்குலாம் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளோ நேரம் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் குளிர வச்சுடுங்க. விளக்கை குளிர வச்சதுக்கு அப்புறமா இந்த 3 பொருட்களையும் ஏதாவது ஒரு கவரில் போட்டுருங்க. இல்லை கவர் கிடைக்கல, ஒரே ஒரு பேப்பர் இருக்குன்னா ஒரு ஒயிட் கலர் அன்ரூல்டு பேப்பர், கோடு போடாத பேப்பர் எடுத்து அதோட 4 மூலைகள்லையும் மஞ்சள் தடவிக்கோங்க. தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் இந்த துவரம்பருப்பு, செம்பருத்தி இலை, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் சேர்த்து அதை 4ஆக மடித்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு அந்த கவரை 4ஆக மடித்து வச்சுடுங்க. சரி, இதை எங்கே வைக்கணும்? இதை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வைக்கணும். பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி இந்த மாதிரி இடங்களில் வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டோட பூஜை அறையில் முருகப்பெருமான் ஃபோட்டோஸில் இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி வச்சுடுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இதுக்கு நீங்கள் தூப தீபம் போடணும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளை கட்டாயம் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கும் போது இதை வணங்கணும். பங்குனி மாதத்தில் முடிஞ்சால் இந்த பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் எல்லா நாட்களும் கூட நீங்கள் தூபதீபம் போடலாம். இந்த பேப்பரையோ இல்லை ஒரு கவர்லையோ போட்டு மடித்து வைக்கிறீங்களா இந்த மூன்று பொருட்களையும் வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ள என்ன வேண்டுதல் இருக்கோ இது கூடிய சீக்கிரம் சரியாகணும், அடுத்த பங்குனிக்குள்ளே எங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், எங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கணும்னு சொல்லி முருகப்பெருமானை எல்லாரையும் வேண்டிக்கிட்டு அந்த மடித்து வச்சுடுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கோ கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கோ அதில் இருக்கக்கூடிய பொருட்களை பிரித்து பார்த்து பழைய பொருட்கள் காய்ந்து போயிருந்தாலோ இல்லை காற்றுல கரைஞ்சி போயிருந்தாலோ, ஏன்னா பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி கூட போயிருக்கலாம், துவரம் பருப்பு கொஞ்சம் பூச்சி வந்து வீணாக கூட போயிருக்கலாம், அந்த பொருட்கள் அந்த செம்பருத்தியிலோட சேர்த்து அப்படியே தண்ணியில் விட்டுருங்க. புதுசாக எல்லா பொருட்களையும் மறுபடியும் தயார் செய்து எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துல வச்சுடுங்க. இதை நீங்கள் பங்குனி மாதத்தில் ஆரம்பிக்கும் போது பங்குனி மாதம் முருகனுக்கு ரொம்ப உகந்த மாதம்னு சொல்லியிருக்கோம். இந்த பங்குனி மாதத்தை ஆரம்பிக்கிறதால, மங்களகரமான மாதத்தை ஆரம்பிக்கிறதால இனிமே உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாம் கூடிய சீக்கிரம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இந்த பங்குனி மாதத்துல ஒரு 10 தேதி கடந்து வந்துட்டாலும் இன்னும் 20 நாட்கள் நமக்கு மீதம் இருக்கு. இந்த 20 நாட்கள்ல என்றைக்காவது ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த ஒரு பங்குனி மாதத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்றதுக்கும் முயற்சி பண்ணுங்க. இந்த தானம் அந்த தானம் அப்படின்னு இல்லாம உங்களால ஒரு 10 ரூபாய் தான் நிதி தானம் பண்ண முடியுதா, அந்த 10 ரூபாயை கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க, தப்பு இல்லை. இது போக இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு வீட்டில் வைக்கிறதால, பங்குனி மாதம் முடியறதுக்குள்ள வைக்கிறதால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.